அனைவருக்கும் வணக்கம். NT real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான மண் சார். அருமையான வளமான மண், நல்ல மேடான பகுதி. ஓகேங்களா? இந்த இடத்த தாராளமாக வாங்கலாம். ஏன் சொல்கிறேன்னா, இங்கேருந்து தாம்பரம் பார்த்தீங்கன்னா 56 கிலோமீட்டர் சைட்டாண்டேருந்தே வருது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க பாருங்கள், அதான் நம்ம கார் நிற்கிற இடம். மொத்தம் 1 ஏக்கரு 10 சென்ட். ஆமாம் சார், 1 ஏக்கர் 10 சென்ட் தான். பிலோ ஒரு 40 லட்ச ரூபா இருந்ததுன்னா இந்த இடத்த அவங்க சொந்தம் எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அவ்வளோ அருமையான சைட் சார். ஆமாம் சார், பார்ட்டி வந்து ஃபைனலாக 34 ரூபா சென்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. 1 ஏக்கர் 34 லட்சம். ஓகேங்களா? மொத்தமே 1 ஏக்கர் 10 சென்ட்டு தான் இடம். ஓகேங்களா? ஒரு 40 லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்தால் சொத்தை நீங்கள் உங்கள் சொந்தமாக்கிக்கலாம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சைட்டு அருமையான சைட்டு, ஊருக்கு பக்கத்திலே சார். ஆமாம் சார், சைட்டு வந்து ஊருக்கு பக்கத்திலே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்களும் நல்ல மக்கள். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்தெல்லாம் நம்பி வாங்கலாம். இடம் அருமையான மண் வளம் சார். ஆமாம், இதில் நீங்கள் தேக்கு, சந்தனம், ரோஸ் வுட்டு எது வச்சாலும் வரும் சார். பாருங்கள், ரோட் ஃபேஸில் இருந்தால் சைட் இருக்குது. ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடிக்குள்ளே இருக்கும். ரோடு அப்படியே எல் ஷேப்பில் திரும்புது சார். ஓகேங்களா? பாருங்கள், பக்கத்தில் பென்சிங் போட்டுருக்காங்க. சைட் அருமையாக இருக்குது. பயிரை பாருங்கள், அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது. மண்ணுனா இது மாதிரி இருக்கணும் சார் இடம். ஓகேங்களா? அது ஏன்னா தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் 1 ஹவர் ட்ராவலில் வந்துடலாம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட். இந்த இடம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புதிய வீடியோ பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம் சார், இது அருமையான இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இன்னொரு 3 நாளுக்குள்ளே கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் போகிறேன். நன்றி, வணக்கம்.